இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி அஞ்சில் தேர்ட் சம். கொஷின் பாருங்கள். X minus one divide by two equal y plus one divide by three equal z minus one divide by four மற்றும் x minus three divide by one equal y minus m divide by two equal z என்ற கோடுகள் ஒரு புள்ளியில் வெட்டி கொள்ளும் எனில் எம்மின் மதிப்பை காண்க. இப்போ நமக்கு ரெண்டு கோடு கொடுத்துட்டாங்க. இதிலிருந்து நமக்கு எம்மோட மதிப்பு கேட்குறாங்க. அவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளி வெட்டி கொள்ளும் அப்படின்னும் போது அதுக்கான ஃபார்ம் நமக்கு தெரியும். X two minus x one, y two minus y one, z two minus z one. கீழே பார்த்தீங்கன்னா b one, b two, b three, d one, d two, d three. சரிங்களா? இதை மோண்டஸ் பண்ணும்போது நமக்கு எம்மோட மதிப்பு கிடைச்சிரும். ஃபஸ்ட்டு இந்த கோடை வந்து நம்ம ஒரு ஆர்டராக ஃபஸ்ட்டு ஃபார்ம் பண்ணலாம். ஃபார்ம் பண்ணிவிட்டு இதிலிருந்து x one, x two, x three, sorry x one x டூவையும் y one y two z one z two மதிப்பு கண்டுபிடிச்சிக்கலாம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், தேர்ட் சம். இப்போ கொஷனில் கொடுத்துருக்கறத நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போது இதுக்கான கார்ட்டீசியன் சமன்பாடு நமக்கு தெரியும். இப்போ இது எப்படி நம்ம மாற்றணும்? ஃபஸ்ட்டு சமம் இது ஆர்டரை மாற்றி எழுதும் போது ஃபார்மில் போய் நம்ம எழுதுவோமா? X minus x one, x minus x one, y minus y one மாற்றி எழுதுவோமா? அப்போது அதே போல் எழுதும் போது பாருங்கள், x minus one divide by two. இப்போ இங்கே ஒய் நமக்கு ஃபார்முலா மைனஸ் தானே வருது. அப்போ இது எப்படி பிரித்து எழுதலாம்? Minus minus one divide by த்ரீன்னு எழுதலாமா? ஃபார்முலா அப்படி பிரித்து எழுதும் போது அதே போல் z minus one divide by four மற்றும் இதையும் பிரித்து எழுதிக்கலாமா? எக்ஸ் மைனஸ் த்ரீ அப்படியே வரும், divide by one equal y minus m divide by two அப்படியே வரும். இங்கே இசட் மட்டும் கொடுத்துருக்காங்களா? அப்போ இசட் மைனஸ் இசட் ஒன் வரணுமா? இப்போ இசட் மைனஸ் இங்கே எதுவுமே இல்லைன்னா இசட் ஒன் என்னவா இருந்திருக்கும்? ஜீரோவாக இருந்திருக்கும். டிவைட் பை கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்றுக்கு தான் அர்த்தம். சரிங்களா? இப்போது இதிலேருந்து வந்து நம்ம பாருங்கள், x one comma y one comma z ஒன்னோட வேல்யூவும் x two comma y two comma z டூவோட வேல்யூ எடுக்கலாமா? இப்போ எக்ஸ் ஒன் என்ன? ஒன்று, ஒய் ஒன் என்ன? மைனஸ் ஒன்று, இசட் ஒன் என்ன? ப்ளஸ் ஒன்று, எக்ஸ் டூ என்ன? ப்ளஸ் மூணு. இந்த மைனஸ்லாம் ஃபார்முலா வர்றது. சரிங்களா? ஒய் டூ என்ன? எம், இசட் டூ என்ன? ஜீரோ. அந்த எம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்து பாருங்கள், B one comma B two comma B three ரெண்டு கோட் இருக்கிறதுனா இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா D one comma D two comma D three. இது வந்து B one B two B three எடுக்க போகிறோம், D one D two D three எடுக்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பி ஒன் என்ன? ரெண்டு, பி டூ என்ன? மூணு, பி த்ரீ என்ன? நாலு. அடுத்து டி ஒன் என்ன? ஒன்று, டி டூ என்ன? ரெண்டு, டி த்ரீ என்ன? ஒன்று. சரிங்களா? இப்போ இதை வந்து ஃபார்ம் அப்ளை பண்ணலாமா? ஃபார்ம் நமக்கு தெரியும். ஒரு புள்ளியில் வெட்டிக்கொள்ளும் நிபந்தனைப்படி இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா modulus of x two minus x one, y two minus y one, z two minus z one. கீழே பார்த்தீங்கன்னா B one, B two, B three, D one, D two, D த்ரீயா equal zero. சரிங்களா? இப்போ மாடலஸ் ஆஃப் இதில் எக்ஸ் ஒன்று எக்ஸ் டூ என்னது மூணு மைனஸ் எக்ஸ் ஒன்று ஒன்று, ஒய் டூ என்னது எம்மு மைனஸ் ஒய் ஒன்று என்ன மைனஸ் ஒன்று, இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது, அப்போது ப்ளஸ் ஒன்று. இசட் டூ என்னது ஜீரோ மைனஸ் இசட் டூ என்னது ஒன்று, பி ஒன் என்ன ரெண்டு, பி டூ மூணு, பி த்ரீ நாலு, டி ஒன் ஒன்று, டி டூ ரெண்டு, டி த்ரீ மூணு ஈக்குவல் ஜீரோ. ஈக்குவல் பாருங்க மாடலஸ் ஆஃப் மூணு மைனஸ் ஒன்று கழிச்சா ரெண்டா, எம் ப்ளஸ் ஒன்று அப்படியே வரும், ஜீரோ மைனஸ் ஒன்று ஜீரோவில் எதை கூட்டலாம் கழிச்சா அதுதான் நமக்கு கிடைக்கும். மைனஸ் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒன்று ரெண்டு ஒன்றா ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ இது நமக்கு பாக்ஸ் ப்ராடக்ட் மெத்தடில் இருக்கா, அப்போ குறி மாற்றிக்கலாம், ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு, அப்போ ப்ளஸ் ரெண்டா. இந்த ப்ளஸ் ரெண்டுக்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதிக்கு நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? மூணு ரெண்டு நாலு ஒன்று. அடுத்து பாருங்கள் minus m plus one into modulus of இதுக்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதி இருக்க நாலு நம்பர் பாருங்கள், ரெண்டு ஒன்று நாலு ஒன்று. அடுத்து plus minus plus into minus minus ஒன்று இன்ட்டு மாடலஸ் ஆஃப் இதுக்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதி இருக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? ரெண்டு ஒன்று மூணு ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு ஒன்று மூணு மைனஸ் ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு minus m plus one into ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு நாலு நாலு மைனஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு மூணு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? ப்ளஸ் டூ இன்ட்டு மூணு மைனஸ் எட்டு கழிச்சா மைனஸ் அஞ்சா மைனஸ் எம் ப்ளஸ் ஒன் அப்படி இருக்கட்டும், ரெண்டு மைனஸ் நாலு இப்போ கழிச்சா மைனஸ் ரெண்டா மைனஸ் ஒன்று இன்ட்டு நாலு மைனஸ் மூணு கழிச்சா ஒன்று மீ ஜீரோ. ப்ளஸ்ஸு மைனஸ் இப்போ மைனஸ் ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து. பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த மைனஸ் எடுத்து உள்ளே பெருக்கிடலாம். உள்ளே பெருக்கும்போது இதுதான் சைடில் கொடுக்குறோம் பாருங்கள், வேணும் எழுதிக்கோங்க. அந்த மைனஸ் எடுத்து உள்ளே பெருக்கும் என்னாகும், மைனஸ் எம் மைனஸ் ஒன்று வருமா? அடுத்து பெருக்கல்ல ரெண்டு இருக்குது. சரிங்களா? அப்படியே நம்ம ப்ளஸ் அண்ட் மைனஸில் இருக்கும்போது இப்போ இங்கே இந்த பெருக்கல் எல்லாம் ப்ளஸில் மட்டும் ப்ளஸில் மைனஸில் இருந்துச்சுன்னா இந்த நம்பர் கூட மட்டும் நம்ம வந்து ப்ளஸில் மைனஸ் பண்ணால் போதும். இங்கே மல்டிப்ளேஷன் இருக்குது, அப்போது ரெண்டு கூடையும் பெருக்கணும்.
ஃபஸ்ட் இதுக்கு பெருக்கும்போது மைனஸ் எம் இன்ட்டு மைனஸ் ரெண்டு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். எம் இன்ட்டு ரெண்டு ரெண்டு, அப்போது ப்ளஸ் ரெண்டு எம். அடுத்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு. அடுத்து மைனஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? அடுத்து பாருங்க, மைனஸ் பத்து மைனஸ் ஒன்று. இப்போ கூட்டிக்கலாமா? மைனஸ் பதினொன்று ப்ளஸ் ரெண்டு எம் ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. இந்த ஈக்குவலாக ஒரு ஈவனாக வர மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. அடுத்து மைனஸ் பதினொன்று ப்ளஸ் ரெண்டு கழிச்சா மைனஸ் ஒன்பதா? மைனஸ் ஒன்பது ப்ளஸ் ரெண்டு எம் ஈக்குவல் ஜீரோ. இந்த பக்கம் மைனஸ் ஒன்பதாக இருக்கிறது கொஞ்சம் ப்ளஸ் ஒன்பதாக மாறுமா? அப்போ ரெண்டு எம் ஈக்குவல் ப்ளஸ் ஒன்பது. இங்கே ரெண்டு பெருக்கல் இருக்குது, இது கொஞ்சம் வகுத்தில் வருமா? இப்போ எம் ஈக்குவல் ஒன்பது டிவைட் பை ரெண்டு. அப்போ நமக்கு தேவையான எம்மோட மதிப்பு ஒன்பது டிவைட் பை ரெண்டு. சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்களா ஃபைனலாக.